அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃபாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நம்ம இன்றைக்கி மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். மசாலாலாம் அரைச்சி செட்டிநாடு மீன் குழம்பு என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி பண்ணுறேன்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் உங்கள் ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த காரக்குழம்பு செஞ்சாலுமே வந்து சின்ன வெங்காயம் போடுறதுக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சின்ன வெங்காயம் தான் இன்றைக்கி யூஸ் பண்ணுறேன். முதல்ல புளி ஊற வச்சுக்கோங்க. அப்புறமா தேங்காய் தேவையான அளவு அரைச்சிக்கோங்க உங்கள் குழம்பு குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி. வாங்க இப்போ எப்படி குழம்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம். உங்கள்கிட்ட மண் சட்டி இருந்தால் அதில் செய்யுங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த பாத்திரத்தில் தான் செய்கிறேன். முதல்ல எண்ணெய் போட்டுக்கோங்க. நான் ஆட் பண்ண சின்ன வெங்காயம் ரொம்ப சின்னதாக இருந்துச்சு, ஒரு 30 பல்லு மேலேயே சேர்த்துருக்கேன். பூண்டு கூட நிறைய போடுங்க, நான் ஒரு 15 சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டாக இருக்கும் நிறைய போட்டால். தக்காளி 2 பெரிய தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு மூணுமே கொஞ்ச நேரம் எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க இன்னும் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் போட்டோன்னே பார்க்க முடியும். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. மசாலா பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மிளகா பொடி 2 ஸ்பூன், தனியா பொடி 1.5 ஸ்பூன், மஞ்சள் 1/4 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. மிளகா பொடி உங்களுக்கு இன்னும் வேணும்னா போட்டுக்கோங்க, ஏன்னா குழம்பு காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி செய்கிற மெஷர்மெண்ட்க்கு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. இது கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும் எண்ணெயில். அப்போ தான் அரைச்சி செய்யும் போது டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. கடைசியாக 1/2 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு போட்டு 2 மினிட்ஸ் கலந்து விடுங்க. அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுட்டு மசாலா கூலானதுக்கப்புறமா நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி புளி இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு. நான் இன்றைக்கி என்ன மீனில் செய்கிறேன்னா பாப்லெட் மீன். உங்களுக்கு என்ன மீன் வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. வாங்க ஆட் பண்ணுறீங்கன்னா புளி வந்து கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிங்க. புளி வந்து ஆஃப் லெமன் சைஸ்க்கு நான் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். எண்ணெய் வந்து நான் 3 பெரிய கரண்டியில் போட்டிருக்கேன். எண்ணெய் நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும். கடுகு வெந்தயம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் காஞ்ச மிளகா கொஞ்ச நேரம் அப்படியே எண்ணெயில் வெடிக்கட்டும். என்னோடய தமிழ் ஏதாவது மிஸ்டேக்காக இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க. கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். அப்புறமா ஒரு 15 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அதுவும் வதக்கட்டும் எண்ணெயில். வெங்காயம் இந்த மாதிரி பொன்னிறமானதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட நம்ம கரைச்சி வச்சோம் இல்லையா புளி, அதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து மிக்சியில் மசாலா அரைச்சோம் இல்லையா, அதில் தண்ணி போட்டுக்கோங்க. அதுவும் நல்லா கலந்து விட்டு அந்த தண்ணியும் இந்த மசாலாவில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு விடுங்க. கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு விடுங்க. நல்லா கொதிக்கட்டும் மசாலா. யாருக்கெல்லாம் மீன் குழம்பு பிடிக்குமோ கமெண்ட்ஸில் ஒரு ஹை சொல்லுங்கள். பாருங்கள், மூடி எடுத்தால் மசாலா நல்லா கொதிக்குது, எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு.
இப்போது வந்து தண்ணி தேவையான அளவு போட்டுக்கோங்க. எனக்கு மிக்சியில் இன்னும் மசாலா இருந்துச்சு, அந்த தண்ணியை நல்லா அலசி போட்டேன். குழம்புக்கு தேவையான தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் அரைச்சி இல்லையா, அந்த மிக்சிலே கொஞ்சம் தண்ணி போட்டு அந்த தண்ணியும் நான் போட்டுக்கினேன். இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு விடுங்க. நல்லா கொதிக்கட்டும் குழம்பு, அப்போ தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா குழம்பு கொதிக்குது, எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீன் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மீன் ஆட் பண்ணுறதுக்கு அப்புறமா மாங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. மாங்காய் நான் வந்து ஆஃப் மாங்காய் வந்து 4 பீசஸாக கட் பண்ணி பெருசாக போட்டிருக்கேன். மாங்காவும் மீன் ஆட் பண்ணுறதுக்கு அப்புறமா மெதுவாக கலந்து விடுங்க, ஏன்னா மீன் உடஞ்சிடும். கலந்து விட்டு க்ளோஸ் பண்ணி விடுங்க. 5 மினிட்ஸ் சிம்மில் வைங்க, அப்புறமா ஆஃப் பண்ணிக்கோங்க. 5 மினிட்ஸ் போதும், ஏன்னா மீன் சீக்கிரமாக வெந்துடும். பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக மசாலா அரைச்சி செட்டிநாடு மீன் குழம்பு எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் ஃபீட்பேக் சொல்கிறீங்க. கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி என்கிட்ட இல்லை, அதனால நான் போடல. சின்ன வெங்காயம், மாங்காய், மீன் போட்டு செஞ்சாலே இந்த காம்பினேஷன் வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூட ஃப்ரை பண்ண ஃபிஷ் இருந்தால் சொல்லவே வேண்டாம். வாயில் இப்போ எனக்கு திரும்ப தண்ணி வருது. I'm sure உங்களுக்கும் இந்த மாதிரி தான் ஆகும் இப்போ இது பார்க்கும்போது. அவ்வளோதாங்க என்னோடய ஸ்டைலில் செட்டிநாடு மீன் குழம்பு. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பாப்பப் ஆகும். அல்லா ஹாஃபிஸ். வேறு வீடியோவில் சந்திக்கலாம்.